மழை வெள்ளம் வந்து எங்கள் இடுப்பு வரைக்கும் இந்த இடத்துல தண்ணி இருந்தது. அப்போ அந்த அரசாங்கம் எங்கே போனாங்க? எங்களுடைய கேள்வி அதுதான். அரசாங்கம் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, தொப்பிச்சத்தில் ஓட்டு போடுங்கன்னு கேட்டு தெரு தெருவா ஓட்டு கேட்டு வராங்களே, எந்த முகத்தை வச்சுன்னு ஓட்டு கேட்டு வராங்க? அவங்களுக்கு என்ன அருகதை இருக்கு ஓட்டு கேட்க வர்றதுக்கு? உள்ள வர்றதுக்கு அவங்க அருகதையே கிடையாது. அவ்வளோ தண்ணியில, அவ்வளோ த இடுப்பு அளவு தண்ணியில தளபதி வந்து எங்க எல்லாருக்கும் உதவி செஞ்சாரு. பருப்பு கொடுத்தாரு, அரிசி கொடுத்தாரு. அவங்களால என்ன முடியுமோ, அவங்க இத்தனைக்கும் அரசாங்கத்துல இல்லை, அவங்க அந்த அரையானில உட்கார கூட இல்லை. ஆனா அவங்க வந்து செஞ்சாங்க. இருந்த அரசியல் என்ன பண்ணாங்க? இந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சு எங்களுக்கு? எங்களுக்காக வந்த பொருளை எடுத்துட்டு வந்து நேரு ஸ்ட்ரீட்ல அடுக்கி வச்சிருக்காங்க, இன்னமும் அடுக்கி வச்சிருக்காங்க. ஏஐகோல் ஸ்ட்ரீட்ல மீட்டிங் போட்டு பாக்ஸ் பாக்ஸா கொடுத்தாங்க. யாரோட பொருளை கொடுத்தாங்க? ஒரு தட்டு, ஒரு குண்டா, இதெல்லாம் யாருடைய பொருள்? எவனோ வெளிநாட்டுக்காரன் எங்களுக்காக பாதிக்கப்பட்ட எங்களுக்காக கொடுத்தா அவங்க அதை எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ நாங்க தரோம் நாங்க தரோம், அம்மா இப்ப தராங்களா, சசிகலா தராங்களா? சசிகலா வீட்டு பணத்தை எடுத்து வந்து தராங்க. எங்க பணத்தை அவங்க எடுத்து வந்து எங்களுக்கே திருப்பி கொடுக்குறாங்க. எவனோ ஒருத்தன் கொடுத்தது இப்போ அவங்க கொடுத்துட்டு சசிகலா கொடுக்குறாங்க, சசிகலா கொடுக்குறாங்கன்றாங்க. அவங்களுக்கு என்ன அருகதை இருக்கு இங்க வந்து எங்களுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு? மறுபடியும் சொல்றேன், இந்த ஆட்சி எங்களுக்கு மலரணும், புது ஆட்சி, புது புதுமை வரணும் எங்களுக்கு. தளபதி வந்து அரையில உட்காரணும், எங்களுக்கு நல்லது நடக்கணும். நாங்க நம்புறோம். கண்டிப்பா தொப்பி தொப்பிக்கு ஓட்டு கேட்டு வந்தாலும் சத்தியமா நாங்க போட மாட்டோம். மின்கம்பத்துக்கு ஓட்டு, மின்கம் மின்கமே இல்லை, மின்சாரமே இல்லை. அவனுக்கு எதுக்கு மின்கம்பம் கொடுத்தாங்க? சின்ன மின்சாரம் இருக்கா? ஃபர்ஸ்ட் கரண்ட் இருக்கா? கரண்டே இல்லை. அவனுக்கு இரட்டை கம்பன்னு சொல்லிட்டு ஓட்டு வேற சின்ன வேற கொடுத்துருக்காங்க. எதனால அவனுக்கு அந்த சின்ன கொடுத்தாங்க? எப்படி ஓட்டு கேட்டு வருவாங்க? இரட்டை கம்பத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு அவன் எப்படி கேட்பாங்க? முதல்ல கரண்ட் வசதி இருக்கா எங்களுக்கு? ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் கரண்ட் இருக்கா ஃபர்ஸ்ட் இந்த தெருவில்? இந்த நகர்ல யாருக்கே நகர் தொகுதியில அம்மா வந்துட்டாங்க, இனிமே உங்களுக்கு எதுவுமே நான் இருக்காது, எந்த ஒரு துன்பமே இருக்காது. என்னைக்கு அந்த அம்மா எம்எல்ஏ ஆனாங்களோ அன்னிலேருந்து எங்கள் ரேஷன்ல பொருளே இல்லைங்க. இது உண்மைங்க. நீங்க எந்த வீட்டில் வேணா கேட்டு பாருங்க. அரிசி இருந்தா பருப்பு இருக்காது, தோரம் பருப்பு இருந்தா உளுத்தம் பருப்பு இருக்காது, எல்லாமே இருந்தா பாமாயில் இருக்காது, எதுவுமே இல்லை. கேட்டா அம்மா ஆட்சி வந்து உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இந்த மூணு மாசமா சுத்தமா இல்லை. இதனால தமிழகம் ஃபுல்லா தலைவர் தளபதி வந்து மறியல் பண்ண அரசு ஸ்ட்ரைக் பண்ணி போராட்டம் பண்ண நடத்ததுக்கு அப்புறம் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்தாங்க. ஒரு காடுக்கு போனா அம்மா பருப்பு போறோம் எல்லாரையும் வர சொல்லுங்கன்னு எங்களுக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு கிடைச்சது. எங்களுக்கு தளபதி வரணும், தளபதி ஆட்சி வரணும் எங்களுக்கு. அப்பதான் நல்லது கிடைக்கும், ஒரு புதுமை கிடைக்கணும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.